கோடை காலத்தில் வந்து இந்த ரொம்ப வெயிலுடைய தாக்கத்தினால செடிகள்லாம் அழிஞ்சு போகிறத இந்த வேஸ்ட்டாக வர ஆர்ஓ வாட்டர்லேருந்து எப்படி செடிகளுக்கு குளிர்ச்சியான சூழ்நிலையை தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ஆர்ஓ வாட்டர் பம்ப்பு, இந்த ஆர்ஓ வாட்டர் பம்ப் அதை வந்து இந்த வேஸ்ட்டாக வர ஆர்ஓ தண்ணியை எடுத்து எப்படி செடிகளுக்கு ஒரு பம்ப் செட்டப்பில் ஒரு அழகான குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலையை கொடுக்கலாம். ஏன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே ஃபிலோடென்ட்ரான்ஸ், அப்புறம் ஒரு சில எக்ஸாட்டிக் பிளான்ட்ஸ் இருக்குது. இந்த பிளான்ட்ஸ்லாம் எப்படி ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலையை கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா, அந்த கோடை காலத்தில் இந்த ஆர்ஓ வாட்டர்லேருந்து வேஸ்ட்டாக வர தண்ணியை இது மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு பத்து ஃபாகர் கனெக்ட் பண்ணியிருக்கு. இந்த பத்து ஃபாகர் என்ன பண்ணும், இந்த ஆர்ஓ வர தண்ணியை வந்து வேஸ்ட் ஆகாமல் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுரும். பர்டிகுலராக நல்லா ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் போட்டு விட்டால் போதும், செடிகளுக்கு ஒரு இதமான சூழ்நிலை கிடைக்கும். இந்த ஃபாகர்லேருந்து வர தண்ணீர் இப்போ பார்க்குறீங்க, எவ்வளோ அழகாக, ஐ மீன் கேமராலேயே அதை கேட்ச் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப ஒரு டைனி பார்ட்டிகல்ஸாக இருக்கும். ஸோ that உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கொடைக்கானலில் இருக்க மாதிரி ஒரு சின்னதாக ஒரு சாரல் மழையை வந்து நீங்கள் அதில் அனுபவிக்கலாம். இந்த சாரல் மழையை வந்து ஆக்சுவலாக இந்த குளிர்ச்சியை வந்து இந்த கோடை வெப்பத்துலேருந்து இந்த செடிகளை வந்து காக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பத்து நாசில்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த பத்து நாசில்லேருந்து வர தண்ணி வந்து ரொம்ப அதிகமான ஒரு வெயிலேருந்து இதை காக்கும். பர்டிகுலராக பார்த்திங்கன்னா அதிகமான வெயில்னால நிறைய செடிகள் இறந்து போயிருந்தது. நல்லா வர செடியெலாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இது மாதிரி மிஸ்ட்டு ப்ளோ வந்து இது மாதிரி ரொம்ப அற்புதமாக அடிச்சிட்ருக்கும். ஒரு பார்த்திங்கன்னா ஒரு மிஸ்ட்டு கொடைக்கானலில் வந்து ஒரு மேகங்களை வந்து தவிழ்ந்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இது காற்றோடவே கரைஞ்சிடுறதுனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். கீழே வந்து தண்ணியை மட்டும்தான் லேசாக பார்க்க முடியும். இந்த ஆர்ஓ வாட்டர் தண்ணினால் இது வரலும் எந்த செடியும் எந்த விதமான பாதிப்பும் வரல.
ஏன்னா அந்த மாதிரியான ஒரு வெயிலுடைய தாக்கம் இருக்கிறதுனால இந்த ஆர்ஓ தண்ணியினுடைய ஹார்ட்னஸ் வந்து இந்த செடிகளை கொஞ்சம் கூட பாதிக்கலை. ரொம்ப நல்லா அற்புதமாக வளர்ந்துன்னு. இந்த செடியை வந்து காப்பாற்றணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தினால இந்த மிஸ்ட்டு ஸ்ப்ரேயரை வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு பத்து நாசில் கொண்ட ஒரு மிஸ்ட் ப்ளோயர். இதுதான் நம்ம கோடை காலத்தில் இந்த செடிகளை காப்பாற்றுறதுக்காக, வெயிலுடைய தாக்கத்தை கம்மி பண்ணணும் அப்படின்றதுக்காக இதை நம்ம செஞ்சுருக்கோம். ஒரு சின்ன எக்ஸ்பிரிமெண்டல் பேசிஸில் ஒரு மூணு அடி கேப்பு உள்ள ஒரு பேக்யார்டு, இதை வந்து ஒரு முந்நூறு செடிகள் இதை அலங்கரிக்குது. இந்த முந்நூறு செடியும் பார்த்திங்கன்னா இது எலும்போட்டி எலும்போட்டி பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக வருது இந்த கோடை காலத்துலேயும். நிறைய ஃபிலோடென்ட்ரான்ஸ் இருக்குது. நிறைய ஃபிலோடென்ட்ரான்ஸை வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கிறது இந்த மிஸ்ட் ப்ளோயர் தான். இந்த மிஸ்ட் ப்ளோயர் வந்து ஒரு அற்புதமாக ஒரு இதமான சூழ்நிலையை கொடுக்குது. தண்ணி வந்து வேஸ்ட் ஆகாமல் இந்த மிஸ்ட் ப்ளோயர் யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப அற்புதமான ஒரு கூல் சரௌண்டிங்ஸ் இந்த செடிங்களுக்கு இருக்குது. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரு மூணு அடி உள்ள ஒரு பேக்யார்டு, ஒரு குளிர் குளிர்ந்த ஒரு ஊட்டி மாதிரி ஒரு சின்ன ஒரு அட்மாஸ்பியரை உருவாக்கிடும். நம்ம மட்டும் ஏசியில் இருந்தால் போகாது, நம்ம சுற்றி இருக்கிற செடிகளும் ஒரு ஏசியான ஒரு சூழ்நிலையை நம்ம வச்சுக்கணும். அதனால தான் இந்த ஒரு மிஸ்ட் ப்ளோயர். இந்த மிஸ்ட் ப்ளோயர் நல்ல செடிகள்லாம் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். Happy gardening.